என்னது, இந்த ஜூஸ் சாப்பிட்டா அடுத்த 3 நாள்ல கிட்னி கல்லு தானா வெளியே வருமா? ஆமாங்க, பலாயிரக்கணக்கு செலவு பண்ணாலுமே கிட்னி ஸ்டோனை ரெடி பண்ண முடியாத 3 நாள் இவங்க வந்து ரெடி பண்றாங்க. கிட்டத்தட்ட அவங்க இடத்துக்கு போய் பார்க்கும்போது நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருப்பாங்க போல. நிறைய பேர் நேர்ல வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இவங்க கிட்னி ஸ்டோனுக்கு ஸ்பெஷலிஸ்ட்ன்றங்காட்டி நிறைய கூட்டம் நினைக்கிறேன். விசாரிச்சு பார்த்ததுல பெரும்பாலும் கிட்னி ஸ்டோன்றது என்னதான் நம்ம ரெடி பண்ணாலுமே திரும்ப திரும்ப வரக்கூடிய ஒன்று. பட் இவங்க கிட்ட மருந்து வாங்கி குடிக்கும் போது நிரந்தரமான தீர்வு இருக்குன்னு சொன்னாங்க. வந்திருந்தவங்க எல்லாத்துக்கும் இவர் பார்த்தீங்கன்னா, அதாவது இவர் வச்சிருந்த இயற்கை மூலிகை பானத்தை கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இவர்கிட்டயே விசாரிச்சு பார்த்தலான்னு கேட்கும்போது இவர் கொடுக்குற பொடியும் அது போக பார்த்தீங்கன்னா இயற்கை மூலிகை பானமும் ரெண்டுமே சேர்ந்து சாப்பிடும்போது, அதாவது அடுத்த 3 நாளில் கிட்னி ஸ்டோன் எவ்வளோ எம்எம் இருந்தாலுமே தானாக வெளியே வந்துடும், உள்ளுக்குள்ளேயே வந்து கிட்னிலேயே நொறுங்கி வெளியே வரும்னு சொன்னாங்க. இது அப்படியே 3 நாள் மட்டும் சாப்பிடாம தொடர்ந்து ஒரு மாசம் எடுத்துட்டா நிரந்தர தீர்வு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாரு. பத்தின விளக்கங்கள் மேலும் வேணும்னா அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற, கான்டாக்ட் பண்ணி.